ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து கிராஸ் கட்டிங் blouse வந்து வெட்டலாம். கிராஸ் கட்டிங் blouse வந்து நம்ம நேர் கட்டிங் blouse வெட்டுறதுக்கு எப்படி மடித்து போட்டோமோ அதே மாதிரி மடித்து போட்டு எடுத்துக்கலாம். கீழே 1 இன்ச்சுக்கு கோடு போட்டுடலாம். இதுவும் எந்த இடத்துலையும் நான் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு ஃபுல் வீடியோவை அப்படியே நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். 1 இன்ச்சு கோடு போட்டதுக்கப்புறம் பேக் சைடை நம்ம பேக் அளவோட முழு அளவை நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பாருங்கள். இதே மாதிரி விரித்து போட்டு பேக்கை இப்படி நம்ம எப்போ மடிக்கிற மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. கீழே அந்த 1 இன்ச்சு போட்ட கோட்டு மேலேயே பேக்கோட அளவை கீழ் நம்ம ப்ளவுஸோட கீழ்ப்பாட்டை வச்சுக்கோங்க. கழுத்துக்கு கீழே, கழுத்தோட கீழே இறக்கத்துக்கு வந்து ஒரு ரெடி அளவு ஒன்று, அதுக்கு மேலே தையலுக்கு ஒரு கோடு. இதே மாதிரி கழுத்து ஷோல்டர் கழுத்துக்கு வந்து ஒரு கோடு, அதுக்கப்புறம் தையலுக்கு பக்கத்தில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோலுக்கு ஒரு கோடு, தையலுக்கு பக்கத்தில் ஒரு கோடு. கீழேயும் நம்ம போட்ட கோட்டிலிருந்து மடிச்சடிக்கிறதுக்கு போட்ட கோட்டிலிருந்து மேலே ஆம்கோல் வரைக்கும் ஒரு மார்க்கிங். கீழே நம்ம உடம்போட பாடி சுற்றளவு கீழே இறக்க சுற்றளவுக்கு ஒரு கோடு, அது பக்கத்தில் 1.5 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த சைடு வந்து ஒரு 1/4 இன்ச்சு தான் இருக்குது, அதனால் அந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு நீங்கள் விட்டு தையல் போட்டிங்கன்னா டாட் பிடிக்கிறதுக்கு, பின்னாடி டாட் பிடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் வந்து ப்ளவுஸில் அந்த கிச்சுக்கிட்ட சுருக்க வருது, உடம்பு துணியில் சுருக்கு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் வந்து அந்த ஆம்கோல் எங்கே ஜாயின் பண்ணிக்கிறோ அதே இடத்துல கோடு போட்டுக்கோங்க. இதுக்கு தையலுக்கு வந்து விட வேண்டாம். இதில் சுருக்கு இருக்குது, அதனால் நான் வந்து அந்த ஷோல்டர்கிட்ட அந்த கை ஜாயிண்ட் ஆம்கோல் பகுதியில் அக்கில் கிட்ட அந்த தையலோட கோட்லேயே நான் அப்படியே மார்க் பண்ணி வச்சுட்டேன். இது நீ இப்படியே ஜாயின் பண்ணலாம். தையலுக்கு போட்ட கோட்டை ஜாயின் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம இப்படியே கோடு போடக்கூடாது. அந்த மேலேருந்து இறக்கத்தை நம்ம அளந்து அளந்து தான் போடணும். இது வந்து 14 இன்ச்சு இருக்குது. நம்ம அந்த 14 இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம்.
14 இன்ச்சை கீழே தையலுக்கு சேர்த்தாமல் 14 இன்ச்சு, அந்த 14 இன்ச்சு அப்படியே இங்கே மார்க் பண்ணிவிட்டு அப்படியே அந்த கோடெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுவும் தையலுக்கு ஒரு கோடு, மறுக்கா எக்ஸ்ட்ரா நம்ம தள்ளி பிடிக்கிறதுக்கு ஒரு கோடு. நாம் ஆம்கோல் அக்கில் பகுதியில் மட்டும் என்ன பண்ணியிருக்கோன்னா, நாம் ஒரே ஒரு கோடு தான் போட்டிருக்கோம். அது ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆம்கோல் கிட்ட கீழே வந்து கொஞ்சம் சுருக்கு வருது. அந்த சுருக்கு வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு வேண்டி நான் வந்து தைக்கிறதுக்குன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இது வந்து நான் விடலை, எக்ஸ்ட்ரா ஒரு கோடு வந்து நான் போடல. ஆம்கோலுக்கு வந்து கொஞ்சம் இந்த இடத்துல ஃபுல்லாக சுருக்கு இருக்குது, கொஞ்சம் சுருக்கு இருக்குது, ஆம்கோல் கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் ஆம்கோல் கிட்ட கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா இருக்குது, கொங்காடையாட்ட தூக்கிட்டு இருக்குன்னா நீங்கள் வந்து தைக்கிறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கோடு போட்டு எக்ஸ்ட்ரா துணி விட வேண்டாம். நீங்கள் ஆம்கோல் ஜாயின் பண்ணுற அளவோட அளவே எடுத்துக்கலாம். வந்து 6 இன்ச் இருக்குது. கீழேருந்து அளந்தோன்னா 5.75 இன்ச்சு, மேலே வந்து 1/4 இன்ச்சு மட்டும்தான் தையல் விட்ருக்கோம். ஆம்கோல் வந்து ஒரு 1.5 இன்ச்சு வச்சுக்கலாம். அந்த இடத்துல துணி இருக்குது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குது, அது வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னா ஆம்கோல் கிட்ட நீங்கள் இதுலேருந்து மறுக்க ஒரு 1/4 இன்ச் வந்து கம்மியாக எடுத்துக்கலாம். 1/4 இன்ச்சு கம்மியாக எடுத்திங்கன்னா அந்த ஆம்கோல் கிட்ட இருக்கிற பீஸ் வந்து நம்மளுக்கு கம்மியாயிரும். துணி வந்து அங்கே வந்து ப்ளவுஸில் வெளியில் கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியாது. ஆம்கோலை வந்து அளந்து கை ஜாயிண்ட் அதை வந்து நம்ம அளந்து மார்க் பண்ணிக்கலாம். மேலே தையல் கூடுற பீஸை விட்டுட்டு அளந்து எடுத்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இனி இதெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி கோடு போட்டுக்கலாம். ஏன்னா அந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு தான் விட்டுருக்கோம், இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, அதனால் இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சுக்கு நான் விட்டுட்டேன். அவ்வளோதான். நீ வந்து கழுத்து மார்க் பண்ணிவிட்டு நாம் துணியை வெட்டிக்கலாம். கொஞ்சம் தள்ளி போடுறேன்னு பார்க்குறீங்களா? ரவுண்ட் கழுத்து நம்மளுக்கு நல்லா ரவுண்டு வரணும்னா நாம் அதில் தள்ளி போட்டு தான் ஆகணும். இப்போ வந்து இது இல்லாமல் நம்ம போட்டோன்னா அது யூ மாதிரி தான் தெரியும். இந்த நம்ம போட்ட கோட்டு மேலேயே யூ மாதிரி தெரியும். ஆனால் இப்போ தள்ளி போட்டோங்கன்னா ரவுண்டு மாதிரி தெரியும். ரவுண்ட் கழுத்தாக இருக்கும், கொஞ்சம் அகலம் நம்மளுக்கு கொடுக்கும், குறுகலாக வராமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணிடலாம். கை எடுக்காமல் திருப்பாமல் நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணணும். நான் துணியை எந்த பக்கமே திருப்பலை. இதை வந்து சென்ட்ராக ரெண்டு துணியுமே சரியாக மடித்து போட்டு கிராஸ் கட்டிங் வெட்டுவாங்க. அப்படி கட் பண்ணணுன்னா நம்மளுக்கு வந்து கை வெட்டும்போது நம்மளுக்கு வந்து பீஸ் வந்து பத்தாது. அதனால் நீங்கள் இப்படி கட் பண்ணிக்கிறதா பிகினர்ஸுக்கு நல்லது. பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, துணி பத்தாமல் போயிடும். முழுசாக இந்த ரெண்டு கோட்டையும் ஜாயின் பண்ணி நீங்கள் வெட்டினீங்கன்னா நம்மளுக்கு வந்து துணி வந்து பத்தாமல் போயிடும். நம்ம ஆம்கோல் எந்த இடத்துல எடுக்கிறது, பட்டி எந்த இடத்துல கட் பண்ணுறதுன்னு நம்மளுக்கு வந்து ஒரே கன்ஃபியூஷன் ஆயிரும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி நம்ம நேர் கட்டிங் மடித்து போடுற மாதிரியே மடித்து போட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். இதில் கையும் நம்ம வெட்டிக்கலாம், பட்டியும் வெட்டிக்கலாம். இப்போ வந்து கிராஸ் கட்டிங் வந்து முன் பக்கம் வெட்ட போகிறோம். எப்படி வெட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஆம்கோல் சைடு வந்து அந்த பார்டர் இருக்கிற சைடு தான் நம்ம வந்து வெட்டணும். இப்படி திருப்பி வெட்டினோன்னா ஆம்கோல் கிட்ட வந்து அது கிராஸ் கரெக்டாக கிராஸ் குழுகும், அது வந்து நம்மளுக்கு லூஸ் கொடுக்கும்.
இதே இந்த கரை பகுதியில் வந்தோன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு லூஸ் கொடுக்காது, ஆம்கோல் வந்து கரெக்டாக உட்காரும். எப்போவுமே ஆம்கோல் சைடு வந்து பார்டர் இருக்கிற சைடு, அதாவது அந்த கரைப்பகுதி இருக்குதுல்ல, அந்த சைடு வந்து தான் நாம் வந்து ஆம்கோலுக்கு வந்து எடுக்கணும். இனி ஃப்ரண்ட்டோட அளவை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே அது மேலேயே ஆம்கோல் மேலேயே வச்சு அப்படியே அந்த பார்டர்லேயே மார்க் பண்ணலாம். இந்த இடத்துல கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணணும். ஏன்னா இந்த இடத்துல ஒரு டாட் பிடிப்போம் முன்பக்கத்துக்கு. மேலே கழுத்து பகுதி இதெல்லாமே பேக்கோட அளவை வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஆனால் கட் பண்ணுறது பேக்கோட அளவை வச்சு கட் பண்ணக்கூடாது. மார்க் பண்ணுறது மட்டும்தான் பேக்கோட அளவு வச்சு. இனி மேலே இருக்கிற பீஸ் எடுத்துக்கலாம். போட்டு நாம் ஷோல்டரை அளந்துக்கலாம். ஊக்கு சைடு மட்டும்தான் எடுக்கணும். முன்கழுத்தோட தையலும் ஷோல்டர் ஜாயின் பண்ணோட தையலும் கீழே தையலுக்குன்னு ஒரு கோடு மார்க் பண்ணியிருப்போம், அந்த தையலும் ஒரே நேர்கோட்டில் வர மாதிரி வச்சுட்டு நீங்கள் அந்த பக்கம் கப் சைடு முன் சைடு அந்த சைடு இருக்கிறதெல்லாம் நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க. கழுத்தை மட்டும் கரெக்டாக நேராக வச்சு ஒரு எது வரைக்கும் வருதுன்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஊக்கு சைடு தான் எடுக்கணும். அது கொக்கி, அந்த கொக்கி மாட்டுற சைடு கொக்கி பெட்டி சைடு வைக்கக்கூடாது. ஊக்கு எந்த பக்கம் வச்சுருக்கிறோமோ அந்த பக்கம் மட்டும் எடுத்துக்கோங்க. அதை வந்து அந்த ப்ளவுஸ் எவ்வளோ அளவு இருக்குதோ அதுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. நீ ப்ளவுஸ் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இருக்கிற கோடு வந்து பேக்கோட கோடு, ரெண்டாவது இருக்கிற கோடு வந்து ஃப்ரண்ட்டு ப்ளவுஸ் ஊக்கு இருக்கிற கோடு. நாம் வந்து இந்த ரெண்டு கோட்லேயுமே வைக்கக்கூடாது. சென்டரில் ஒரு கோடு போட்டு அதில் தான் நம்ம கட் பண்ணணும். ஏன்னா அது 1/4 இன்ச்சு நம்ம பிடிச்சி அடிக்கிறதுக்கு மடித்து அதில் உள்ள இது பண்ணியிருப்போம், அது கொஞ்சம் பீஸ் விட்டுறணும். சாதா கட்டிங்கில் இந்த இது இல்லை. இது வந்து பேக்கோட அளவு, நாம் எடுத்து மேலே எடுத்துருக்கிறது தான் ஃப்ரண்ட்டோட அளவு.
சென்டரில் தான் நம்ம கட் பண்ணுற அளவு, நம்ம அதில் தான் அளவும் மார்க் பண்ணணும். இந்த பக்கம் இருக்கிற கோடு இது வந்து பேக்கோட அளவு, அந்த சென்டரில் இருக்கிற அளவு தான் ஃப்ரண்ட்டோட அளவு. அந்த ஊக்கை வந்து நம்ம எந்த அளவில் நம்ம கட் பண்ண போகிறோமோ அந்த அளவு மேலே வச்சு அந்த சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் பீஸு, மேலே பிடிச்சடிக்கிறதுக்கு ஒரு தையல் கொஞ்சம் எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு 1.25 இன்ச்சு விட்டுருங்க. கீழே பிடிச்சடிக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு, மேலே பிடிச்சடிக்கிறதுக்கு 1/4 இன்ச்சு, சென்டர் பிடிச்சி ஒரு டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு, மொத்தமாக ஒரு 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு விட்டுக்கோங்க. ஒரு ஊக்கு தள்ளி வச்சிங்கன்னா போதும். அப்புறம் அப்படியே அந்த ஷோல்டரை சென்டராக மடித்து அந்த கீழே டாட் பிடிச்ச அளவை அப்படியே வச்சு இழுக்காமல் வைக்கணும். இழுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கிராஸ் கட்டிங்கில் பீஸ் வந்து எச்சா போயிடும். அப்படியே இழுக்காமல் அந்த தையல் மேலேயே அலங்காப்பில் போட்டு நாம் அளந்துக்கலாம். நான் வந்து இந்த கீழே டாட் பிடிக்கிறோம்ல, அந்த கீழ் டாட்டில் வந்து நான் வந்து மடிச்சடிக்காமல் அப்படியே அடிச்சிருக்கேன். அதனால் நான் அதை வச்சு அப்படியே மார்க் பண்ணுறேன். கையில் இருக்கங்காட்டி தெரியல, நான் ட்ரெஸ் மேலே வைக்கும்போது தெரியும். பாருங்கள், அந்த இதையே நான் அழுங்காப்பில் இது பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து தையலுக்குன்னு எக்ஸ்ட்ராவில் ஒரு விட வேண்டாம். அது என் மடிச்சு அடிச்சிருந்தாங்கனாவோ இல்லை அப்படியே தையலோடு வச்சு அடிச்சிருந்தாங்கனாவோ வேணால் நீங்கள் தையலுக்குன்ட்டு கொஞ்சம் விடணும். இது வந்து இழுக்காமல் அப்படியே மார்க் பண்ணணும். இந்த இடத்துல சுருக்கு இருக்கிறதுனால நம்ம மேலே தையலுக்குன்னு எங்கேயுமே விடலை. அதனால் நம்ம ஆம்கோல் ஜாயின்லேருந்தே நாம் வந்து அளவு எடுத்துக்கணும். அப்படியே அந்த இடத்துல மார்க் பண்ணிடலாம். கீழேயும் தையலுக்கு விடல, நான் மேலேயும் தையலுக்கு விடல, ஏன்னா அது சுருக்கு இருக்குது. சுருக்கு இல்லை, ப்ளவுஸ் வந்து அளவாக இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் தையலுக்கு கண்டிப்பாக ஆம்கோலுக்கும் விடணும். இந்த சைடில் தைக்கிறதுக்குன்ட்டு கொஞ்சம் விடணும். அது என்ன இந்த மாதிரி மடிச்சு அடிச்சிருந்தாங்கன்னா வந்து நம்ம தையலோடு வந்து நம்ம அளவெடுப்போம். மடிச்சு அடிக்காமல் இருந்தோன்னா நீங்கள் தையலுக்கு விட தேவையில்லை.
பாதுகாக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல கிச்சன் பழைய வீடு அளவுக்கு இல்லையே, அதை மேனேஜ் நிறைய திங்ஸ் வாங்கியே ஆகணும்னு வலையில வாங்க போலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
இதை வந்து கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணும்போது ஆம்கோலுக்கு வந்து கொஞ்சம் குளிச்சு வெட்டணும். பேக் சைடை பேக்கோட அளவு அப்படியே கட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் வந்து குளிச்சு வெட்டிக்கோங்க. கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். அந்த சென்டரில் இருக்கிற கோட்டை தான் நாம் வெட்டணும்.
நிறைய நிறைய
அதே மாதிரி பட்டி எப்படி வெட்டுறேன்னு மட்டும் பாருங்கள். பட்டியும் கிராஸ் கட்டில் இதுக்கு கீழே இருக்கிற பீஸ்லேயே வெட்டிடாதீங்க. அது வந்து இழுவத்தன்மை கொடுக்கும். அதனால் நாம் வந்து நேர் பீஸில் தான் வந்து பட்டி பீஸ் வந்து வெட்டணும். நிறையா பேர் வந்து நியூஸ் பேப்பர் கட் பண்ணி இது பண்ணணும் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி வெட்டுங்க. இப்போ பாருங்கள், நான் குளிச்சு வெட்டிகிட்ருக்கேன். ஒரு 1/4 இன்ச்சு கீழே முன் கைக்கு ஆம்கோலுக்கு வந்து ஃப்ரண்ட்டு சைடுக்கு வந்து நான் கொஞ்சம் குளிச்சு வெட்டிட்டேன். அவ்வளோதான், பேக்கும் ஃப்ரண்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து பட்டி வந்து வெட்டலாம். பட்டி இதில் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு ஒரு ட்ரிக்கு சொல்லியிருக்கேன். யாரும் சொல்லாத ஒரு முறை, நீங்கள் பார்த்துக்கோங்க. எப்படி அளக்கிறேன்னு பாருங்கள். பட்டிக்கு வந்து நேர் பீஸ் தான் எடுக்கணும். கிராஸ் பீஸில் பட்டி வெட்டக்கூடாது. கீழேருந்து கீழே மடிச்சடிக்கிறதுக்கு நம்ம பீஸ் வச்சோம்ல, அந்த அளவில் இருந்தே நாம் வந்து பட்டிக்கு இது பண்ணணும், எடுக்கணும்.
அளந்து எடுத்துக்கோங்க. ஊக்கு இருக்கிற சைடு வந்து 3.5 இன்ச்சு, அந்த கோட்டில் வந்து 4 இன்ச்சு, அரை இன்ச்சு சேர்த்து சேர்த்து, ஏன்னா தையலுக்கும் இன்னும் அந்த கீழே பட்டியோட நம்ம டாட் பிடிக்கிற இடத்துல வந்து 2 இன்ச்சு, நம்ம வந்து 2.5 இன்ச்சு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு பட்டியோட ஃபுல் அளவு எவ்வளோன்னு பாருங்கள், 10.5 இன்ச் வருது. இதவே நாம் நேர் பீஸ் எடுத்து ரெண்டாக மடித்து போட்டு இது பண்ணிக்கலாம். ரெண்டாக மடித்து போட்டுட்டு கீழே இருக்கிற பீஸ் கட் பண்ணிவிட்டு பட்டி வெட்டிக்கலாம். இது வந்து 10.5 இன்ச் இருந்தால் போதும். நான் டபுள் சைட்லேயே எடுத்திருக்கேன். உங்களுக்கு பீஸ் இல்லை அப்படிங்கிறப்ப சிங்கிளாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸ் ரெண்டை வச்சு நீங்கள் இதே மாதிரி அளந்து கட் பண்ணிக்கலாம். இந்த ஜாயிண்ட் வந்து ஊக்கு சைடு இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். 10.5 முன்பக்கம் 3.5, இந்த சைடு ஊக்கு சைடு 3.5, அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து 4. சென்டரை வந்து எப்படி அளவு எடுக்கிறேன்னா கீழேருந்து 3 இன்ச் அளவு எடுத்து பாடி சுற்றளவு எப்படி இருக்குது, 3 இன்ச் வந்து எல்லாத்துக்குமே எல்லா சைஸ்காரங்களுக்கும் 3 இன்ச் நீங்கள் வந்து கண்டிப்பாக வைக்கணும். அதுக்கப்புறம் பாடி, அதாவது
உடம்போட சுற்றளவு வந்து 40 இன்ச் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் 2.5 இன்ச் வைங்க.
1.25 இன்ச் சென்டர் எடுத்து 1.25 சென்டர் எடுத்து மேலே வந்து 2.5 இன்ச் வைங்க. அந்த சென்டர் எடுக்கிற நேர் மட்டும்தான் 2.5 இன்ச் நீங்கள் மேலே வச்சு வெட்டணும். தையலோடு சேர்த்து நீ இதை ஜாயின் பண்ணி பட்டி கட் பண்ணிக்கலாம்.
பட்டி வரைஞ்சிக்கலாம். இப்போ வந்து மேலேருந்து 3 இன்ச்சு, அதுக்கப்புறம் ஒரு 2.5 இன்ச்சு. நம்மளுக்கு வந்து கப் சைஸ் வந்து ஷார்ப்பாக கேட்குறவங்களுக்கு வந்து மேலே வந்து 3 இன்ச்சு தூக்கணும். இதே கப் சைஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்களுக்கு கீழே பாடி சுற்றளவு ஒரு 36க்குள்ளே இருந்துச்சுன்னா 2 இன்ச்சு வச்சா போதும். இதே வந்து பாடி சுற்றளவு எச்சா இருக்கிறவங்களுக்கு 2.5 இன்ச்சு வேணால் வச்சுக்கலாம். ஷார்ப்பு கேட்காதவங்களுக்கு. இதே ஷார்ப்பு வேணும் அப்படின்னாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக 2.5 இன்ச்சு டாட் பிடிச்சிட்டு மேலே 3 இன்ச்சு இது பண்ணிடுங்க. இப்போ பட்டி கட் பண்ணிக்கலாம். பட்டி கட் பண்ணியாச்சு. இனி வந்து கை வந்து வெட்டிக்கலாம். கை வெட்டுறது வந்து நிறைய வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். இது சிம்பிளாக தான் நான் இதில் காமிச்சிருப்பேன். இதே லைனிங் ப்ளவுஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து 1 இன்ச் மார்க் பண்ணி அதுலேருந்து கை ஜாயின். இது வந்து லைனிங்கோடது. இது வந்து 1/4 இன்ச் நம்ம கொஞ்சம் தையலுக்கு விட்டு கட் பண்ணாவே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் வந்து கிராஸ் கட்டிங் வெட்டி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் இதுக்குன்னு பேப்பர் கட்டிங் போட்டு தான் வந்து கிராஸ் கட்டிங் பிகினர்ஸ் வந்து வெட்டணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நம்ம பேக் கட் பண்ணிவிட்டு கூட நம்ம இப்போ இந்த மாதிரி வெட்டிக்கலாம். ஆனால் நம்ம அந்த பேக் மார்க் பண்ணுறது எல்லாமே கேர்ஃபுல்லாக நம்ம எந்த இடத்துல இது பண்ணுறோம் அப்படிங்கிறத நல்லா வீடியோவை 1க்கு 2 முறை பார்த்து நீங்கள் உங்கள் அளவுக்கு கட் பண்ணி தைச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கை வெட்டுற வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் நான் முதலே போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. Okay friends, bye bye.